Welcome to flower queen ஃப்ளாக்ஸ்ங்க. இன்றைக்கி பீன்ஸ் கேரட் பாசிப்பருப்பு பொரியல் பண்ணிடலாங்க. ஒரு வாணலி எடுத்து வச்சுட்டுங்க. ஆயில் மூணு ஸ்பூன் ஊற்றிக்கலாங்க. ஆயில் சூடானோன்னே கடுகு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன், உளுந்து பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக ஆன பிறகு வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இதோட கண்ணாடி பதத்துக்கு வெங்காயம், ரெ மூணு பச்சை மிளகாங்க, கருவேப்பிலை எல்லாம் போட்டு நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா வணங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற ரெண்டு கேரட் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வணக்கி விட்டுட்டுங்க. பீன்ஸு பொடி பொடியாக கட் பண்ணால் ஐம்பது கிராம் பீன்ஸ் இதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அதையும் நல்லா பெரட்டி விட்டுறலாங்க. காய் நல்லா வெந்த பிறகு பெருங்காயத்தூள் தேவைன்னா போட்டுக்கலாங்க. மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. சால்ட்டு காய்க்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு பாசிப்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவி வச்சுருக்குதுங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இதோட எல்லாம் சேர்த்து பெரட்டி விட்டுக்கலாங்க. காய் ரெடி ஆயிடுச்சுங்க. இதில் கொத்தமல்லி தழையை தூவி விட்டு கொஞ்ச நேரம் மூடி எடுத்து வச்சுக்கலாங்க. அப்படியே அடுப்பு சூட்லேயே கொஞ்ச நேரம் இருந்ததுன்னா காய் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் மக்களே. பாய் ஃப்ரெண்ட்ஸ். வாழ்க வளமுடன். எடுத்து வேறு பவுலில் மாற்றிக்கலாங்க.